அட! இட்லி மாவு வச்சு இப்படி கூட செய்ய முடியுமா? ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க.
Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள். வாங்க. நான் வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவை தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. எப்போவுமே இட்லி மாவு அரைக்கும் பொழுது கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்து தான் அரைப்பேன். அதுக்காக நம்ம உப்பு சேர்க்க வேண்டாம்னு நான் சொல்ல மாட்டேன். அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்கேங்க. ஒரு சின்ன குழி கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்து விட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. நீங்கள் எடுக்கிற மாவை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே லேசான ஒரு பொன்னிறம் வரணும். அதுக்குள்ளார இந்த கடுகும் நல்லாவே பொரிஞ்சிடும். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பொரிய ஆரம்பித்த உடனே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இல்லைன்னா பருப்பு எல்லாமே கருகிடும். இப்போ லேசான பொன்னிறம் வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் பொடியாக நறுக்குன இஞ்சி 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். பொடியாக நறுக்குன ஒரு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் அப்படியே கலந்து விட்டுடுங்க. வெங்காயம் இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. பொடியாக நறுக்குன கோஸ் அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸை நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை சேர்க்காமலும் செய்யலாம். சேர்த்து செய்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை துருவி வச்சுருக்கேன், தோல் நீக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு குட்டி கொடை மிளகாயை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. வெஜிடபிள் சேர்த்து செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப சத்தாக இருக்கும். குழந்தைங்களும் வந்து வெஜிடபிள்ஸை செஞ்சு கொடுத்தா தனியாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கலந்து நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். சத்தானது மட்டும் இல்லைங்க, டேஸ்டானதாகவும் இருக்கும். ஓரளவுக்கு வதங்கட்டும். நாம் சேர்த்த வெஜிடபிள்ஸ், வெங்காயம் எல்லாமே இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு 2 நிமிஷம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் வதக்கி வச்ச வெஜிடபிள்ஸை பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. நாம் எடுத்து வச்ச மாவில் இதை நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். கொஞ்சம் ஆற விட்டுட்டு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுடுங்க. மாவு கெட்டியாக தான் இருக்குது, இன்னும் நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா, அதாவது ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நான் உப்பு போட்டு தான் மாவு அரைச்சிருக்கிறேன், அதனால் குறைவாக சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் உப்பு போடாமல் அரைச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். 2 குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். மாவு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். இட்லி மாவு பதத்துக்கு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் தோசை மாவு பதத்துக்கு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு இந்த பதத்தில் தான் இருக்கணும். அதாவது இட்லி மாவு பதத்துலேயும் இல்லாமல் தோசை மாவு பதத்துலேயும் இல்லாமல் இடைப்பட்ட பதத்தில் இருக்குது பாருங்கள். இந்த பதத்தில் வச்சுக்கோங்க. கடைசியாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. நான் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக நம்ம அள்ளி ஊற்றிக்கலாம். 2 கரண்டி அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். இதை மூடி போட்டு விட்டுறணும். மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடி ஓப்பன் பண்ணுறேன். பொறுமையாக நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். சுற்றி வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி விடுங்க. திருப்பி விட்டதுக்கப்புறமா ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து விட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கடாயிலையும் செய்யலாம். மறுபடியும் நான் மூடி போட்டு விட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் கடாயிலையும் செய்யலாம், இல்லைனா குழி பணியார சட்டியில் கூட நீங்கள் செய்யலாம். இன்னும் அது ரொம்ப ரொம்ப சுலபமாகவே இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். மூடி போட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. மறுபடியும் நான் மூடி ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நல்லாவே வெந்திருக்குது. நான் நார்மல் கடாயில் ஊற்றுறதுனால அப்படியே எடுத்து விட்டுட்டு எடுக்கிறேன். இதே நான்ஸ்டிக்காக இருந்தால் அப்படி கரண்டி வச்ச உடனே வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். சூப்பராக bun dosa தயாராகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்து பண்ணதுனால இதே மாதிரி தான் மீதம் இருக்கிற மாவுலேயும் நான் சுட்டு எடுக்க போகிறேன். bun dosa சூப்பராக தயாராகிடுச்சுங்க. நான் உங்களுக்கு புட்டே காட்டுறேன் பாருங்கள், எவ்வளவு ஸ்பாஞ்சியாக இருக்குது.
பாருங்கள் எப்படி ஸ்பாஞ்சியாக இருக்குதுன்ட்டு. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அப்படியே கையை வச்சு பிக்கும் பொழுது அவ்வளோ பிஞ்சு வருது. இதுக்கு சைட் டிஷ் இல்லாமல் அப்படியே கூட சாப்பிட்லாங்க. நான் இன்றைக்கி சாம்பாரோடு தான் இதை சாப்பிட போகிறேன். நல்லா மெத்து மெத்துன்னு ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது. அதில் சேர்த்துருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நல்லா வதங்கியிருக்குங்க. தோசையோடு சேர்ந்து நல்லா வெந்திருக்குது. சூப்பராக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இன்னும் சாம்பாரோடு வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருந்தது. எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.